வணக்கம். இன்றைய சிந்தனைக்காக முத்தா இறைச்செயல். ஒரு வழிப்போக்கன் நடைப்பயணமாக சென்று கொண்டிருந்தான். ஒரு நீரோடையில அருகில ஒரு ஆலமர நிழல்ல சிமெண்டாலான இருக்கைகள் அங்க இருக்கு. அந்த கிராமத்து மக்கள் எல்லாரும் அங்க கூடி பேசுறதோட வழக்கம். அவனுக்கு ரொம்ப களைப்பா இருந்தனால அந்த வழிப்போக்கன் என்ன செய்யறான், அந்த இடத்துல கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல படுத்துங்கிறான். அப்ப அங்க இருக்கிற ஆலமரத்தை பழங்களெல்லாம் பார்க்குறான். ரொம்ப சின்னதாக இருக்கு. சிறிய பூசணி கொடியில சுமக்க முடியாத பெரிய காய வைத்த இறைவன் பெரிய ஆலமரத்துல மிக சிறிய பழத்தை வச்சிருக்கான். என்ன ஓர வஞ்சனை அப்படின்னு நினைச்சபடியே அந்த சுகமான காற்று அவனை கண்ணசத்து அப்படியே தூங்கிறான். திடீரென்று யாரோ தன் மீது வேகமாக கல் வீசியது போல உணர்ந்து திடுக்கிட்டு முழிக்கிறான். மரத்துல மேல இருந்து ஒரு ஆழம் பழம் அவனது நெற்றி மேல விழுகுது. அதிக வேகத்தோட விழுந்ததுனால வலிக்கவும் செய்யுது. அவன் நெற்றியை தடவிக்கிட்டே, இப்பதானே நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இறைவனை நம்ம தூஷித்தோம் அப்படின்றத நினைச்சு பார்க்கறான். இந்த சிறிய பழம் விழுந்ததுக்கே உயிர் போற மாதிரி வலிக்குதே, இந்த பூசணி பழம் விழுந்திருந்திருந்தா அப்போ உயிரே போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறான். இறைவன் அனைத்தும் அறிந்தவன். எங்கே எதை வைக்க வேண்டும் என்பதை இறைவனுக்கு தெரியும். அதை ஏற்றுக்கொள்வதே புத்திசாலித்தனம். இறைவன் செயலை ஆராய்வதோ விமர்சனம் செய்வதோ அறிவீனம் என்பதை வழிப்போக்கன் உணர்ந்து கொண்டான். நாமும் வழிப்போக்கர்கள் தானே. இன்றைய சிந்தனைக்காக.